ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 இருந்த ஒன்றையான அறிந்ததில்லையே என் இருந்த ஒன்றைய శివాయ ఁఁ నమః శివాయ ఓం నమః శివాయ ఓం ఓం నమః శివాయ ఓం నమః శివాయ ఓం ఓం నమః శివాయ ఓం నమః శివాయ ఓం నమః శివాయ నడదేనియేదే నడువిలంద్రదేదడా కోనదేదురువదేదు కూరిడం కులామరే ఆణదేదు అణివదేదు అపురతి అపురం ఈణదేదరా நம ஓம் ஓம் நமவாய ஓம் நம ஓம் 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 நம சிவாய ஓம் ஓம் நமவாய அஞ்சிடத்திலே பிறந்து அஞ்சிடத்திலே வளர்ந்து அஞ்செடுத்து ஓடுகின்ற அஞ்சு அஞ்சிடத்தில் ஊரெடுத்து அஞ்சல் அஞ்சல் என்று சிவாய ஓம் நமவாய ஓம் ஓம் நமவாய ஓம் நமவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய இடது கண்கிரன் வலது கண்கள் சூரியன் இழத சங்கு சக்கரம் வளர்ச்சி சூடமான் மழை எடுத்தி என்று கடந்த நின்ற மாய காண வல்ல சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய உருவமல்ல வெறியும் அல்ல ஒன்றைமே நின்றதல்ல மருவமல்ல காலமல்ல மற்றதல்ல மற்றதல்ல வெறியதல்ல சிறியது మ శివయ మండలం కోదు వైతే వైతేవారులం కవేందోదే

மாய பதன்று கண்டிலேரிலை நினைப்பு மாத புமாய் நின்ற மாயை அனைத்து மாய வண்ண மாய நாதி உன்னாதிய எனக்கு நீ உனக்கு நாளி குமார் எங்கனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயம் அறிந்தெறிந்தனை மந்திரங்கள் எத்தனை பின்னர் போது இருந்த நீ கல்தனை நீளவும் சிவாலயங்கள் சோழ வந்தை ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கன்றால் அசங்குமோ கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் அந்த செல்போன் அம்பலே தெரிந்தது Om namah Shivaya Om namah Shivaya. Om Om namah Shivaya. Om namah Shivaya. Om namah Shivaya. Om namah Shivaya.

சிவாய ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய அஞ்செழுத்தும் நிற்கும் நிலைகளே நம சிவாயம் அஞ்சலும் புறமான நம சிவாய அஞ்செழுத்தும் நம்முளை இருக்கவே நம சிவாய உண்மையை நன்குறை சிநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய இல்லை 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 என்று எம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்று இல்லை என்னலாகுமோ இல்லை இல்லை என்றும் இரண்டு ஒன்று நின்றதை எல்லை கண்டு கொண்டார் இனி பிறப்பதெங்கு இல்லையே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய Baya, om शिवाय ॐ Om शिवाय ॐ Om शिवाय ॐ Om, om Namah शिवाय

ॐ नमः शिवाय ॐ नम शियण तम्बलं तम्बलम् उकारम्बलम् अम्बलं शिगारमाण तम्बलं वेद शिवाय ॐ शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமத ரூபமாகிய பெண்மையான மந்திரம் விழுந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே ஓம் நம சிவாய नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ சிவாயவே உணர்ந்தமை உணர்ந்தபின் ஓம் நம சிவாயவே உணர்ந்தமை ஓம் நம சிவாயவே உணர்ந்தமை ஓம் நம சிவாயமே கலந்தினி ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஓம் நம ஓம் ஓம் Om Namah शिवाय Om ॐ ॐ ॐ ॐ ॐ ॐ ॐ नम शिवाय शिवाय शिवाय